Hi students, welcome back to Learning Journey. இப்போ வந்து நீங்கள் நினைக்கலாம், என்னடா குறையுள்ள மனிதர்கள் கிட்ட நம்ம வந்து பேசக்கூடாது, பழகக்கூடாதுன்னு. அப்போ யார்கிட்ட தான் நம்ம பழகிறது? உலகமே 100க்கு 100 யாருமே நிறைவானவங்க கிடையாது. அப்படிங்கிறப்ப எப்படி தான் யாருக்கிட்ட தான் நம்ம பேசுகிறது அப்படிங்கிற மாதிரி கூட நினைக்கலாம். அதுக்கு ஒரு தீர்வு இருக்குது, remedy. தீர்வுன்னா remedy இருக்குது. எப்படின்னா, ஒரு வெள்ளை கலர் பேப்பரில் நடுவில் ஒரே ஒரு டாட் இருக்குது, ஒரே ஒரு புள்ளின்னு வச்சுக்கலாம், கருப்பு கலர் புள்ளி. வெள்ளை கலர் இவ்வளோ பெரிய பேப்பரில் நடுவில் ஒரு புள்ளி. இதை உங்களுக்கு காமிக்கிறாங்க. இதில் என்ன தெரியுது அப்படின்னு கேட்டால், அதோ கருப்பு புள்ளி அப்படின்னு தான் சொல்லுவோம். அவ்வளோ பெரிய வெள்ளை கலர் பேப்பர் நம்ம கண்ணில் படாது. துருத்திட்டு இருக்கிற கண்ணுக்கு துருத்திட்டு இருக்கிற அந்த கருப்பு புள்ளி தான் படும். அதே மாதிரி தான் இப்போ நான் வந்து உங்களுக்கு விஷயங்கள் வந்துட்டு சொல்கிறேன். அந்த மாதிரியான விஷயங்கள், அதுக்கு உண்டான தீர்வு. எந்த மாதிரி விஷயங்கள்? எல்லா மக்கள்கிட்டேயும் ஒவ்வொரு விதத்தில் குறை இருக்கும். குறை இருக்கிறவங்க கிட்ட நம்ம குறைன்னா மனக்குறை, உடல் குறை சொல்ல, மனசில் கெட்ட எண்ணம், வேதனை, கஞ்சத்தனம், நம்மளை பொறாம குணம், பல கெட்ட எண்ணங்கள் இருக்கிறப்ப நமக்கே அவங்களோடெல்லாம் பழக பிடிக்காது. அப்படின்னு இருக்கிறப்ப வேறு வழி இல்லை, பழகி தான் ஆகணும்னா அதுக்கு தீர்வு தான் இப்போ நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ரெமிடின்னு சொல்லுவாங்க. எப்படி வெள்ளை கலர் பேப்பரில் ஒரு கருப்பு புள்ளியில் கருப்பு புள்ளியை மட்டும் நம்ம பாயிண்ட் அவுட் பண்ணி பார்க்காம இருக்கலாம். ஏன்னா நம்ம வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு கடலில் நீச்சல் அடித்து தான் ஆகணும். அதுக்கு என்ன பண்ணணும்? சில பேருக்கு சில நல்ல குணங்கள் இருக்கும், சில பேருக்கு சில குறைவான குணங்கள் இருக்கும். நம்ம நல்ல குணங்கள் மட்டும் எடுத்துக்கலாம், சரிங்களா? நல்ல குணங்களை மட்டும் எடுத்து எப்போவாவது அவங்களுடைய மோசமான குணங்கள் நமக்கு தென்படுறப்ப அவங்களுடைய மோசமான குணங்களை வந்து நம்மக்கிட்ட காமிக்கிறப்ப அந்த டைம் மோசமான குணங்களை மட்டும் எடுத்துக்கிட்டு வேதனையோடையும் கசப்போடையும் இருக்க வேண்டாம். யோசிச்சு பாருங்கள், அவங்கக்கிட்ட என்னெல்லாம் நல்ல குணங்கள் இருக்குது அதை மட்டும் எடுத்து நினச்சி ஆஸ் யூஷுவலாக அவங்களோட பழகுங்க. அப்போ தான் நல்ல எண்ணங்களும் நமக்கு பயன்படும் இல்லையா? இந்த தீர்வு நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ட்ரை பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.